Parking வசதி போய் கேட்டோம்னா டிஆர்எம் சொல்கிறாரு, ஓசி Parking ஓசி Parking சிம்பிள் தான் வைக்க முடியும், நாங்கள் பாதுகாக்க முடியாது அப்படின்னு ஒரு டிஆர்எம் சொல்கிறார்.
ஓகே. ஸோ உங்களுக்கான Parking வந்து பராமரிக்கப்படவும் இல்ல.
ஆமாம்,
அதை கேட்டதுக்கு நீங்க அப்படி பதில் சொல்லியிருக்காங்க.
டிஆர்எம் அப்படி பதில் சொல்கிறாரு.
ஓகே.
அது ஓசி Parking, ஃப்ரீ Parking, அந்த பார்க்கிங்கை போய் நாங்கள் எப்படி வந்து உங்களுக்கு பாதுகாத்து கொடுக்க முடியும்? ஒரு காவல்துறை போட்டால் அவருக்கு யார் சம்பளம் கொடுத்து, டெண்டர் விட்டால் அவனுக்கு எப்படி வருமானம் வரும்? அதனால் சிம்பிள் தான் நாங்கள் வைக்க முடியும் அப்படின்னு ஒரு பொறுப்பற்ற ஒரு அதிகார பதிலை சொல்கிறாரு இன்றைக்கி
ஓகே. அதிகாரி கிட்ட கேட்டதுக்கே அதான் காசு காசு இல்ல, நாங்க பராமரிக்க முடியல. ஓசி Parking தானே, இது இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான பதில்.
அப்படின்னு சொல்கிறாரு. இந்த பார்க்கிங்கில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி அந்த ஓசி பார்க்கிங்கிறாங்க, சென்ட்ரலில் வந்து Parking வந்து போர்டு மட்டும் வச்சுக்கிறாங்க, எக்மோரில் வந்து உள்ளே கூட ஒரு போக முடியாத அளவு ரேம்ப் பக்கத்துலேயே வச்சுக்கிறாங்க, ரயில்வே ஸ்டாப்புங்களே யூஸ் பண்ணிக்கிறாங்க. தாம்பரத்தில் பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குதுன்னே தெரியல. அப்படியே அங்கே போனாலும் அங்கே போட போடுறேன்னா நார்மல் ஆளுங்க வெளி ஆளுங்க Parking போட்டு போயிடுறாங்க. நாங்கள் போய் விட்ற நேரத்தில் எங்களை வண்டியை போடவும் விட முடியாத ஒரு சூழ்நிலையில் தான் இன்றைக்கி எல்லா Parking வசதியும் இருக்குது. அதுவும் அந்த டிஆர்எம் வந்து ஓசி Parking சொன்னது எங்கள் மனவழியே. நீங்கள் தமிழ்நாட்டிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா இலவச பயணத்தை வந்து முன்னாள் வந்து உயர் உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி அவர்கள் வந்து ஒரு மீட்டிங்கில் வந்து ஓசி பயணம் சொன்னதுக்கு அவர் பதவி பறிக்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கி இந்த ரயில்வே துறையில் டிஆர்எம் வந்து அது ஓசி ஃப்ரீ பா இடம் அது, அதனால் உங்களுக்கு கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறார்.
ஓகே.
அப்போ அந்த அதிகாரி என்ன ஆகணும் அந்த மத்திய அரசு? அப்போ இது வந்து ஒரு கேவலப்படுத்தக்கூடிய ஒரு நிலை, எங்களுக்கான ஒரு நிலையை வந்து இந்த அரசு வந்து தெய்வ குழந்தைகள்னு வச்சுட்டு எங்களை அதிகாரி மூலமாக எங்களை கே கேவலப்படுத்தி கொண்டிருக்குது. இது வந்து ஒரு நம்முடைய நாட்டினுடைய சிறந்த முதல் பிரதமராக இருக்கக்கூடிய கவனத்துக்கு இது போகணுன்றது தான் இன்றைக்கி இந்த அளவுக்கு நாங்கள் மீட்டிங்கில் சென்ட் தாமஸ் அமைச்சர்கிட்டையும் சொல்லிட்டோம், அதிகாரிகிட்டையும் சொல்லிட்டோம். இன்றைக்கி மீடியா வரைக்கும் நான் வந்து பேசுகிற காரணமே எப்படியாவது மோ மோடி ஐயா காதுக்கு போகுமா, இல்லை மாநில அரசுடைய காதுக்காது போய் அது மூலிமா அவங்களுக்கு போகுமா அப்படின்னு எங்கள் மக்களுடைய ஏக்கம், எங்களுடைய வசதிக்காக தான் அதை சொல்கிறேனே தவிர அரசை குறை சொல்லணுன்றதுக்காக நான் இதை சொல்ல வரல.
ஓகே.